ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து இது நாள் வரையில குருவுடைய பார்வை இருந்தது. மிதுன ராசியில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய ஐந்தாம் பார்வையாக முதல்ல உங்க மேலே தான் அவருடைய பார்வை விழுந்தது. இப்பொழுது குரு பகவான் வந்து அதிசாரமாக கடகராசியில் அமர்ந்து கொண்டு உச்ச பலன் தரப்போகிறார். சரி, கடகத்தில் உட்கார்ந்து இருக்கிற குருனால உங்களுக்கு பெருசா நன்மைகள் இருக்கான்னா நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் தான் நிறைய லிஸ்ட் அவுட் பண்ண போறேன் இந்த வாரத்தில். இந்த வாரத்தினுடைய ஏன் குரு இதில் லிங்க் பண்ணி சொல்றோம்னா, வாரத்தின் முதல்லயே வந்து குரு பகவான் அவருடைய அதிசார பெயர்ச்சியில தான் ஆரம்பிக்கிறது திருக்கணிதப்படி. ஏன்னா குரு பகவான் வந்து கடகராசியில வரும்போது அவருடைய பார்வை வந்து விருச்சிகத்துக்கு படுறது, அடுத்ததாக மகர ராசிக்கு படுறது, அடுத்ததாக மீன ராசிக்கு படுறது. அப்போ அவருடைய 5, 7, 9ஆம் இடங்கள் அவர் பார்வையிடும் பொழுது உங்களுக்கு எப்படி பலன் கொடுக்க போறதுன்னா, ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை, வக்ரகதியில் அமர்ந்திருக்கும் சனி பகவானுக்கு குருவினுடைய சுப பார்வை படுகிறது. இந்த வார ஆரம்பத்துல பார்த்தா சந்திரன் எங்க இருக்காருன்னா சிம்மராசியிலிருந்து தான் அவருடைய பிரயாணமானது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து தான் வருது. அப்போ 11ஆம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய ராசிக்கு என்ன அப்படின்னு கேட்டால் அது வந்து பாதகஸ்தானம். இப்போ என்ன ஆகும், பெண்கள் மூலமாக ஏதாவது ஒரு தொந்தரவு, அம்மா மூலமா இல்லை மாமியார் மூலமா ஏதாவது மன சஞ்சலம் உங்களுக்கு, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளே நம்ம வயிற்றுக்கு ஒத்துக்காம போறது, பிரயாணம் பண்ணும்போது அந்த பிரயாணத்துல வந்து பெரிய ஆதாயங்கள் இல்லாம கொஞ்சம் அது வந்து நமக்கு சிக்கலை கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆனா அதுல வந்து இன்னொரு பாசிட்டிவா நீங்க என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டா, பிரயாணம் பண்றது அலைச்சலையும் இதையும் கொடுத்தா கூட கடைசியில ஓகே அப்படின்னு மனசு சந்தோஷப்படுற மாதிரி சில நல்லதையும் அது கொடுக்கும். இப்போ இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய லக்னாதிபதி ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல தான் இருக்கார். அதுவும் நீச்சகதியில இருக்கார். திருமணத்துல வந்து பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, திருமணம் இது நாள் வரை தள்ளி போய் கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவானுடைய வக்ர பார்வையானது சுக்கிரன் மேல படுறது. அப்போ உங்க லக்னாதிபதி மேலேயே, ராசி அதிபதி மேலேயே, உங்களுடைய அஷ்டமாதிபதி மேலேயே அவருடைய பார்வைப்படுறது. ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சில பேருக்கு வந்து ஏதாவது மைனரா ஒரு சர்ஜரி வர மாதிரியோ, இல்லாட்டி உங்களுடைய அடிவயிறு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல, இல்லாட்டி கால் பாதத்துல அங்க வந்து உங்களுக்கு சின்ன சின்ன ஏதாவது ஒரு கொப்பளம் மாதிரி வர்றதோ, இல்லை அந்த இடத்துல ஒரு நீர்க்கட்டி மாதிரி வர்றதோ, ஒரு அதை வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணி எடுக்கிற மாதிரியோ, இந்த மாதிரி சில விஷயங்களை சில பேருக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக ஆரோக்கியத்தில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுவும் வந்து டயபெட்டிக்காக இருக்கிறவங்க உங்களுடைய உணவுலையும் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு ஸ்ட்ரிக்டான டயட் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக சந்திரன் வந்து ராசிக்கு 11, 12, லக்னம் 2ங்கிற இடங்கள்ல தான் அவர் வருவார். அப்போ அந்த வார ஆரம்பம் மட்டும் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் போக போக உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். பிரயாணங்கள் நிறைய இருக்கும். அது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தோணினாலும் போக போக அந்த பிரயாணங்கள் மூலமாக நல்ல ஆதாயங்களை நீங்கள் பெற முடியும். அடுத்ததாக 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு இதனால் வர குழந்தை பேரில் வந்து யாராவது ட்ரீட்மெண்ட்ல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் தென்பட்டாலும் இனி போகக்கூடிய அந்த ஒரு 50 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள். ஏன்னா வித் மெடிக்கல் சப்போர்ட் நீங்கள் ஏதாவது பண்ணுறதா இருந்தது அப்படின்னா இந்த 50 நாட்கள் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் உங்களோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கக்கூடிய காலமாக இருக்கும் கர்ப்பிணி ஸ்திரீகளுக்கு. மற்றபடி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது புத்திர பேருக்கு வந்து இந்த ஒரு வருட காலமே நம்ம சொல்லியிருப்போம், துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு குரு சாதகமான இடத்துல இருக்க, ராகுக்கும் அவருடைய பார்வை இருக்கிறதுனால தடைப்பட்ட விஷயங்கள் புத்திரர்கள் வகையிலேயோ புத்திர பேருக்காகவோ உங்களுடைய பூர்வீக வகையிலோ இருந்தது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே பலன்கள் தான் இப்பயும். ஆனால் குருவுடைய இந்த அதிசார காலத்தில் அவருடைய பார்வை விலகிறதுனால இப்போ கொஞ்சம் குழந்தைகள் மூலமாக நமக்கு சில பிரச்சனைகள் வர்றது காரணமாகவும், இல்லைன்னா நம்ம மனசு கொஞ்சம் சஞ்சலப்படும் போது சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கோ அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக ஆரோக்கியத்தில் துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுதான் இந்த வாரத்திற்கு உங்களுக்கு உண்டான ஒரு எச்சரிக்கை குறிப்பு அப்படின்னு சொல்றது. மற்றபடி துலா ஸ்நானம் பண்ணுங்க. உங்களுடைய ராசி லக்னத்திலேயே சூரிய பகவான் இருக்கார். அவர் நீச்சமாக இருப்பதுங்கிறதும் ஒரு இது. ஏன்னா நம்மளுடைய மனசு சூரியன் வந்து எல்லாருக்குமே ஆத்மகாரகன். நம்மளுடைய ஆத்ம பலம் அப்படிங்கிறது சூரியனை பொறுத்து தான் இருக்கும். அப்போ லக்னத்துக்குள்ளேயே சூரியன் வரும்போது கொஞ்சம் இந்த இடத்துல நீச்சமாக வேற அவர் இருக்கிறதுனால கொஞ்சம் மனசுல அதைரியம் வரும். ஒரு காரியத்தை எடுத்தோம்னா நம்மளால முடியுமான்னு யோசிப்போம். நம்மளே போய் தப்பான முடிவெடுத்து சில சிக்கல்களில் மாட்டிப்போம். அதெல்லாமும் நடக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. கட்டாயமா துலா ஸ்நானம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம் அது உங்களுக்கு.